வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு சனிக்கிழமை 10ஆம் தேதி முதலாம் மாதம் 2026ஆம் ஆண்டு எங்களுடைய நாகமுத்து பிரதீப் ராஜ் சார் அவர்கள், எங்களுடைய யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் அவர்கள் வானிலை அறிக்கை ஒன்றை இன்று 2 மணிக்கு, பிற்பகல் 2 மணிக்கு தன்னுடைய முகநூலில் பதிவு செய்திருக்கிறார். நான் அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்வடைகிறேன். வங்கள விரிகுடாவில் காணப்பட்ட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக வடக்கு மாகாணத்தின் மையத்தில் உள்ளது என்று சொல்லியிருக்கிறார். 2 மணிக்கு தான் சொன்னவர். இப்ப இந்த நான் புள்ளையா சொல்றேன் என்று சொல்லக்கூடாது. நான் தான் கொஞ்சம் பிந்தி சொல்றேன். பிந்தி சொன்னால் நான் அதை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஏனென்றால் விமர்சிப்பவர்கள் என்று விமர்சித்து விடுவார்கள். இது இன்று முற்பகல் 11:40 மணியளவில் முல்லைத்தீவுக்கும் சுண்டிக்குளத்துக்கும் இடையில் சாலை ஊடாக நிலப்பகுதிக்குள் நுழைந்து தற்போது இரணைமடு பகுதியை மையம் கொண்டுள்ளது. 2 மணிக்கு இரணைமடு குளத்தின் மையம் கொண்டிருந்தது. ஏன்னு சொன்னால் இரணைமடு குளத்து அங்கால் பக்கம் மழை பெய்ததாக சொன்னார்கள். எனக்கும் சொன்னார்கள், மழை கூட பெய்து கொண்டிருக்கிறது. இந்த சாலை பகுதி புவியியல் ரீதியாக காலநிலையியல் ரீதியாக கூர்ந்து அவதானிக்க வேண்டிய ஒரு பகுதியாக என்று சொல்லியிருக்கிறார். அண்மித்த காலங்களில் குறிப்பாக கடந்த 2000 ஆண்டு முதல் வங்கள விரிகுடாவில் உருவாகிய பல காற்று சுழற்சிகள், அதாவது தாளமுக்கம் அல்லது காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது புயல் இந்த பகுதியினூடாகவே வடமாகாணத்துள் பிரவேசிக்கின்றது. அவைக்கு அது ஒரு வாசல் போல வடிவான ஒரு பாதை போல இருக்குது சார், வடிவா சொல்லியிருக்கிறார். அதுக்குள்ளான பிரவேசிக்கணும். அப்ப அந்த பாதையை நாங்கள் மூடி விட்டா நல்ல முடக்கு என்ன பிரவேசிக்கிறான் பாருங்க. வடிவா சொல்லியிருக்கிறார் பாருங்க, எப்படி கணிப்பட்டு பாருங்க, எவ்வளவு எவ்வளவு நுணுக்கமாக கணிக்கிறார்கள். இடங்களை எல்லாம் அப்படி அப்படி அப்பட்டமாக சொல்கிறார். இது இன்று மாலை அல்லது இரவு, இன்றைக்கு இரவைக்கு இனி நான் வாசிக்கிற சரியா இருக்கும். இன்று இரவு வலைப்பாட்டுக்கும், வலைப்பாடு இருக்கு வன்னியில அந்தோனியார் புறத்துக்கும் பாருங்க, இடங்களை பாருங்க எப்படி சொல்றாரு. இடையில் மீண்டும் கடல் பகுதிக்குள் செல்லும் என எதிர்பார்க்கப்படுது. அவர் வந்து போயிட்டு அப்படியே போறார் கடலுக்கு. இவருக்கு வேற வேலை இல்லை, அப்படியே போறார். இதனால் தற்போது வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் மிதமான மழை நாளை காலை வரை தொடரும் வாய்ப்புள்ளது. இப்படியே தான் பெய்து கொண்டிருக்கும். கொஞ்சம் தேவையில்லை. மிதமான மழை கிடைத்தாலும் தொடர்ச்சியாக மழை கிடைத்து வருகிறது. தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கு. மெல்ல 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 பெய்து கொண்டே இருக்கு. இது ஒரு சில தாழ்வு நில பகுதிகளில் நீர்த்தேக்கம் காரணமாக அமையக்கூடும். தாழ்வு நில பகுதிகளில் எங்களுக்கு பார்க்க மெதுவாக பெய்கிற மாதிரி இருக்கும். அந்த பெய்து பெய்து ஏன்னா நிலமெல்லாம் மேலான நிற்கு தண்ணி இப்போ வத்துற கிடம் இல்லை, அப்போ வெள்ளமாக வந்துடும். அது நீர்த்தேக்கங்கள் காரணமாக அமையக்கூடும். வடக்கு மாகாணத்தின் கரையோர பகுதிகள் தொடர்ந்தும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். கடல் கொந்தளிப்பாக தான் இருக்கிறதாக முல்லத்திலே நான் தொலைபேசி மூலம் கேட்டேன். கடல்கள் பருத்துறையிலையும் அப்படித்தான் சொன்னார்கள், கடல் கொந்தளிப்பாகத்தான் இருக்கிறதுன்னு சொன்னார்கள். கொந்தளிப்பான நிலையில் காணப்படுவது என்பதால் மீனவர்கள் மறு அறிவித்தலை, மீனவர்களுக்குத்தான் அறிக்கைப்படுகிறார்கள். மீனவர்கள் மறு அறிவித்தலை கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். அது எந்த நேரம் எப்படி நடக்கும் என்று தெரியாதே. ஆகையினால் கவனமாக இருக்கணும். மீனவர்கள்லாம் அவதானமாக இருக்கணும். உண்மையில் உங்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுவது உண்மை, அதில் நாங்கள் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. உண்மையிலே அவர்கள் நாளாந்தம் உழைத்து நாளாந்தம் அழகாக சாப்பிடும் ஒரு மீனவர்கள் பாவங்கள், அவர்களுடைய அந்த தொழில் பாதிக்கப்பட்ட அவர்களுக்கு வாழ்வாதாரம் மிகவும் கஷ்டமான நிலையாக ஏற்படும் என்பதில் எதுவித சந்தேகமும் இல்லை. ஆனால் உயிர் பெருசுங்களுக்கு, உயிரை வைத்திருந்தால் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம் என்று சொல்வார்கள். அதுபோல் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும், கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்கிறார். வடக்கு மாகாணத்தின் உள்நில பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகமாக காணப்படும், சற்று அதிகமாக காணப்படும். அதேவேளை இந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை மீண்டும் கடல் பகுதிக்குள் செல்லும் போது மீண்டும் திரும்பி போகைக்கேவர் கிளிநொச்சி மாவட்டத்தின் மேற்கு கரையோரங்களில் காற்றின் வேகம் மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்வு கூறலாம் இதெல்லாம். அப்ப போகும்போது அவர் சில அப்படியே சுழண்டு கொண்டு போவார். அவர் அதுக்குள்ளால போக கிளிநொச்சி பகுதியில காற்று கொஞ்சம் 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்திலே அடிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆக அவ்வளவுதான் அவர் சொல்லியிருக்கிறார். ஆகையினால பலர்கள் கொமெண்ட்ஸ் அடித்திருக்கிறார்கள், ஒரு உன்னதமான சமூக சேவை, உங்களுடைய சொந்த பணத்தில் மக்களுக்கு உதவுகிறீர்கள். உண்மை, அவர் தன்னுடைய சொந்த பணத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு அவருடைய அந்த நேரத்தையும் நேரத்தை எங்களுக்காக மக்களுக்காக அவர் சொன்னார் ஒரு பேட்டியில், தான் ஒரு ஏழை விவசாயிக்காகத்தான் இதை செய்ய முனைந்தேன் என்று. ஏழை விவசாயி ஒருவர் எங்கேயோ களப்பணிக்கு தான் சென்று கொண்டிருந்த போது அங்கே அந்த ஒரு விவசாயி தன்னுடைய விவசாயம் எல்லாம் அழிந்து விட்டது, மழை வரும் என்று தெரியாது, நெல்லை அப்படியே காப்பீட்டு ரோட்ல காய போட்டிருக்கிறார், அவ்வளோத்தையும் வெள்ளம் திடீரென வந்து பெய்து அடிச்சு சென்று விட்டது, எனக்கு தெரியாம போச்சு, மழை வரும் இப்படி நினைக்க இல்லை என்று சொல்ல பிறகு இவர் அந்த ஏழை விவசாயியை பார்த்து மனந்தொந்து, அப்ப இப்படியானவர்களுக்கு நான் ஏதோ இயன்றதை என்னால் சொல்ல வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று சொல்லித்தான் தான் இந்த விடயத்தை ஆரம்பித்ததாக, கணிப்பை ஆரம்பித்ததாக அழகாக சொல்லியிருந்தார். உண்மையிலே அற்புதம், அவரை பாராட்ட வேண்டும். அந்த ஏழை விவசாயியின் மனத்தை அறிந்து அவருக்காக தன்னுடைய மனத்தை உருகி, தன் மனம் உருகி அவர் அதை செய்கிறார். அப்படியான ஒரு கொடை, அப்படியான ஒரு உள்ளம் அவர். இப்பொழுது பல பேர் கேட்கிறார்கள், ஏன் யூடியூப் ஒன்று துறக்கலாமே, நல்ல காசு உழைக்கலாமே, ஏன் பேஸ்புக்கில் போடலாமே, காசு உழைக்கலாமே. அவர் அதை ஒன்றும் பதிவு செய்யவில்லை. எனக்கு வேண்டாம், நான் உழைப்புக்காக இது செய்யவில்லை, மக்களுக்காக என்னுடைய விடயத்தை நான் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்வடைகிறேன், என்னுடைய வாழ்க்கையில் மகிழ்வடைகிறேன் சொல்லி தன்னுடைய தந்தை, தாய், மற்ற உறவுகள், மனைவி, பிள்ளைகள், தன்னுடைய சகோதரர்கள் எல்லோருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். உண்மையிலே பாராட்ட விடயம், பாராட்டத்தக்க விடயம். இப்படி ஒருவர் எங்களுடைய பிரதேசத்திலே, எங்களுடைய பல்கலைக்கழகத்திலே இப்படி ஒரு சேவை செய்கிறார் என்று சொன்னால் அதை நாங்கள் பெருமைப்பட வேண்டிய விடயமாகத்தான் கொள்ள வேண்டும். ஆகையினால் அவருடைய கருத்துக்கள் எதிர்வு கூறல் மட்டும்தான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர் சொல்றார், 80% தான் நாங்கள் கணிக்கலாம், 100க்கு 100% நாங்கள் கணிக்க முடியாது என்று சொல்றார். உண்மைதானே, அது சில வேளை மாறலாம் என்று சொன்னார். மழை பெய்யும் என்றது சொன்னால் அது கடலிலும் பெய்யலாம், நிலத்திலும் பெய்யலாம். கடலில் பெய்கிறது, அதுக்கு என்ன செய்வது? சரி, எங்களுக்கு நடக்காம போனா எங்களுக்கு சந்தோஷம், அதை வைத்துக்கோ. நடந்தால் அதைத்தான் காக்கிறதுக்கு அவர் பார்க்கிறேன். நடந்தால் மக்கள் கவனமாக இருக்கணும், விழிப்பாக இருக்கணும் என்று சொல்றார். பாராட்டுவோம், அவரை பாராட்டுவோம், அவர் பாராட்டுக்குரியவர். ஆகையினால் இந்த காணொளியுடன் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றியுடன் உங்கள் முருகன். வணக்கம்.